அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ என்னென்னா, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் பைத்துல்ஹக் அறக்கட்டளையுடைய முயற்சியை கொண்டு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடையாக இந்த இலவச அரசு பயிற்சியை
நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன். நம்ம வந்து எவ்வளவோ உதவிகள் செய்கிறோம். மாதம் மாதம் பணம் கொடுக்குறோம், மளிகை பொருள் கொடுக்குறோம், சதக்கா செய்கிறோம், நோயுற்றவங்களுக்கு ஏதேதோ உதவிகள் நம்ம செய்கிறோம். ஆனால் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான தொழிலை அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை விட சிறப்பான உதவி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் இது. மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம தொழில் கல்வியை கவர்மெண்ட் மூலியமாக அறக்கட்டளை கொண்டு வந்தது இப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சிருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். முழுசாக ஒரு ரூபா செலவு இல்லாமல் இலவசமாக நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு இந்த போல் சலுகைகள் நிறையா தர்றாங்க. அந்த சலுகைகள் மதியம் சாப்பாடோடு உங்களுக்கு இந்த பயிற்சியையும் கொடுத்து அதுக்கு தேவையான ஆர்டர்ஸையும், இப்போ வந்து ஜூட் பேக் தயாரிப்பு தான் நம்ம இப்போ பண்ணணும், சணல் பை தயாரிப்பு. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பிள்ளைங்களை இந்த அளவுக்கு அவங்க பயிற்சி கொடுப்பாங்கன்னு சுத்தமாக எனக்கு தெரியலை. அந் அந் ரொம்ப பயிற்சி கவர்மெண்ட்டுனாவே கொஞ்சம் அலட்சியம் இருக்கும் அப்படிங்கிறது தான் என் எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் மாஷா அல்லாஹ் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையான பயிற்சி கொடுத்தாங்க. வெளி ஊர்லேருந்து, திருவாரூர்லேருந்து பயிற்சிக்கு பயிற்சி நடத்துறதுக்காக ஒரு ஆசிரியை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து, நம்ம இங்கே வந்து பயிற்சி செய்கிறதுக்கான முழு எக்யூப்மெண்ட், அதாவது அந்த தையல் இயந்திரமாக இருக்கட்டும், அந்த ஜூட் பேக் சணல் பையுடைய அந்த மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அனைத்துமே ஃப்ரீ. ஒன்றுமே அவங்க ஒரு ரூபா கூட அவங்க வாங்கவே இல்லை. அவங்க கேட்டது எல்லாமே ப்ரூஃபை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். மதியம் சாப்பாடும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் ம இடைவேளை, அதாவது பதினோரு மணிக்கு, காலையில் பதினோரு மணிக்கு உங்களுக்கு வந்து டீயும் பிஸ்கட்டும் கொடுத்துட்றாங்க. ஈவினிங் டீயும் கொடுத்துட்றாங்க. இது அத்தனையுமே இலவசமாக உங்களுக்கு கொடுத்து அவங்க தொழிலையும் உங்களை கற்றுக்க சொல்லி அவங்க மேம்படுத்துகிறாங்க. அப்படிங்கும் போது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமா எங்களுக்கு இருந்தது. அதை சரியாக நம்ம சகோதரிகள், நம்ம பொதக்குடி அத்திக்கடை கூத்தாநல்லூர் சகோதரிகள் வந்து இந்த அளவுக்கு அவங்க பயிற்சியில் ஈடுபடுவாங்க அப்படின்றதே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயிற்சியை வந்து மாஷா அல்லாஹ் அவங்க தைச்ச அந்த விஷயங்கள்லாம் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லுமே எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பாருங்கள். அவங்க எவ்வளோ முனைப்போட மாஷா அல்லாஹ் நம்ம ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு தேடலோடு இங்கே வந்தாங்க. அதே போல் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா முழுமையாக முழுமையாக இந்த பயிற்சியை முடித்து அல்ஹம்துலில்லாஹ் முழுமையாக இதை கற்றுக்கிட்டு அவங்க தொழில் செய்கிறதுக்கு உண்டான மகளிர் குழுக்கள்கிட்ட நாங்கள் பேசினோம். மகளிர் குழுக்கள்கிட்ட பேசி அவங்க மூலியமாக ஆர்டர்ஸும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அது மிகப்பெரிய அளவில் போய் அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிற அளவுக்கு அவங்க மேம்பட்டால் கூட அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது. நம்ம முயற்சி மட்டும்தான் நம்மளுடையது, முடிவு ரப்புடையது. மாஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் துவா செய்யுங்க. இந்த மா இது மாதிரி நாங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறோம். அதுக்கு காரணமே நாங்கள் முயற்சி செய்கிறோம், நீங்கள் வந்து அதற்கான ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற ஒரு முழுமையாக முழுமையான ஒரு கிளாஸோட உள்நோக்கம் தான் அது. மாஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். நம்ம எவ்வளவோ உதவிகள் செய்கிறோம். அந்த உதவியில் சில பேர் சொல்கிறதுண்டு, அவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுங்கன்னு. இந்த ஏழை மக்களை நீங்கள் நான் பிரித்து பாருங்களேன், அந்த ஏழை மக்களோட பேசி பாருங்கள், பழகி பாருங்கள். அவங்க அவங்கள பாதி பேர் அவங்க சதக்கா வாங்குறதுக்கோ ஜக்காத் வாங்குறதுக்கோ விரும்புகிறதே கிடையாது. அவங்க தொழில் தான் கேட்குறாங்க. ஆனால் அந்த தொழிலை எப்படி அமைச்சு கொடுக்குறதுங்கிறதுல தான் இப்போ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமே இருக்குது. இப்போ ஐம்பது வயசான ஒரு பெண்மணி அங்கேருந்து வந்து எனக்கு ஏதாவது தொழில் கொடுமா, ஏதாவது எனக்கு வேலை வாய்ப்பு கொடுன்னா அவங்களுக்கு என்ன நம்ம கொடுக்குறதுங்கிறத அதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம தள்ளப்படுறோம். சரி, அப்படி நம்ம கொடுக்குறதா இருந்தால் என்ன கொடுக்க முடியும்? வீட்டு வேலைக்கு போகணும். அவங்க வீட்டு வேலையே இப்போ கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் வீட்டு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் அவங்களுக்கு வாடகையே பார்த்திங்கன்னா அவங்க வீடுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை ஆகிப்போச்சு. வீட்டு வேலைக்கு ஒரு பத்து வீட்டில் அவங்க வேலை செஞ்சால் மட்டும்தான் அவங்களுடைய வாடகையை அவங்க பூர்த்தி செய்ய முடியுமே தவிர, அப்போ அவங்க வாழ்வாதாரத்தை எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிற ஒரு இதில் தள்ளப்படுறாங்க. அதனால தான் தவறான வழிக்கு போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும். என்ன தொழில் அமைக்கிறது சொல்லுங்களேன்? நம்ம டைலரிங் டைலரிங் எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. ஒரு ஐம்பது வயசு
பெண்மணிக்கு வந்து கண்கள் அவ்வளோவா ஷார்ப்பாக இருக்காது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏன் அதையும் தாண்டி சில பெண்கள் வராங்க தான். நான் அதையும் நான் ஒத்துக்குத்தான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி உள்ளவங்களும் டைலரிங் ஓகே. அதுக்கப்புறம் வேறு என்ன தொழில் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க? மாவு அரைச்சி கொடுக்கலாம், மிஷின் வாங்கி தரலாம் அப்படிங்கிறீங்க. சரி, மிஷின் வாங்கி கொடுப்போம். எத்தனை பேருக்கு? அப்படியே மிஷின் வாங்கி கொடுத்தாலுமே ஒரு தெருவுக்கு ஒரு மாவு விற்கிறவங்க இருக்கிறாங்கங்கும் போது அதுவும் அதிகமான சேல்ஸ் இல்லை. ஸோ சரி ஓகே, ரெண்டு. மூணாவது என்ன, கடை வச்சு கொடுக்குறது. கடை வச்சு கொடுத்தோம்னா பெண்களால் நின்று கடையை பராமரிக்க முடியலை. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா அமையுது. அது நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இது போல் சில சமூக பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு பெண்கள் தள்ளப்படுறாங்க. அப்போது இது இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு வேறு என்ன தொழில் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப குழப்பமாகி ஒரு கட்டத்தில் சரி ஓகே நம்ம கவர்மெண்ட்டை அணுகுவோன்னு போகும்போது தான் அவங்க நிறைய தொழில்களை இலவசமாக கற்றுத்தர்றதுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணித்தராங்க. அதை சந்தைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி இளைஞர் திறன் திருவிழா இந்த மாதிரி சில வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தராங்க. இது எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது போல் தொழில்கள், டைலரிங்கு, ஆரி ஒர்க்கு, ஆரி ஒர்க்கெல்லாம் நீங்கள் முப்பதாயிரரூவா கொடுத்து கற்றுக்க வேண்டியதை வெறுமனே ஃப்ரீயாக ஒரு ரூபா செலவு இல்லாமல் உங்களால் கற்றுக்க முடியும். அதே மாதிரி கேண்டில் மேக்கிங், இந்த ஜுவல் மேக்கிங், இந்த மாதிரி சின்ன சின்ன கட குடிசை தொழில்கள், கைத்தொழில்கள், இது எல்லாத்தையும் மிட்டாய் தயார் பண்ணுறது, இது மாதிரி எவ்வளவோ விஷயங்களை அவங்க வந்து கற்றுக் கொடுக்க தயாராக இருக்காங்க, சந்தைப்படுத்துறதுக்கும் தயாராக இருக்காங்க. ஆனால் சில விஷயங்கள், அதாவது கற்றுக்கிட்டு முடித்த பிறகு இப்போ இவங்களுக்கு மிஷின்ஸ் வேணும் அப்படிங்கும் போது நம்மக்கிட்ட அந்த பொருளாதாரம் இல்லை. யாராவது இந்த தொழில்களுக்கு உதவி செய்ய நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, இவங்க தொழில் செய்ய ரெடியாக இருக்காங்க, ஆனால் அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி, இப்போ இடவசதியாக இருக்கட்டும், அந்த இடவசதிக்கு நம்ம வாடகை கொடுக்கணும். அது இல்லாமல் ஒரு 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 பத்து மிஷின்ஸாவது அட்லீஸ்ட் இருந்தால் அவங்க தைச்சி அவங்க மேம்படுத்திக்க முடியும். மெட்டீரியல் வாங்குறதுக்கு பணம், இது எல்லாமே அவங்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஜக்காத் சதக்கா செய்கிறத விட இந்த மாதிரி தொழிலில் முனைப்பாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஜக்காத் சதக்கா செய்கிறத விட இது போல் தொழில் அமைக்க நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுப்பான். மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்தரமான சொர்க்கத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்க நாங்களும் துவா செய்கிறோம். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
தொழில் செய்கிறதுக்கு நம்ம சகோதரிகள் அனைவருமே ரெடியாக இருக்காங்க. சகோதர சகோதரிகளே, இனிமேல் நம்ம அவங்க கொடு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் அவங்க இன்னும் அவங்க வாழ்க்கை தரத்தை மேம் மேம்படுத்திக்க முடியும். அடுத்தது நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தொழிலை முனைப்போடு செஞ்சு நம்ம பொதக்குடி அத்திக்கடை கூத்தாநல்லூர்லேயே சந்தைப்படுத்தவும் முடியும். மாஷா அல்லா, அல்லாஹ் போதுமானவன் எல்லாத்துக்கும். யாரெல்லாம் இந்த தொழில்கள் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறீர்களோ தயவு செஞ்சு ஸ்க்ரீனில் சரி தெரியக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பைத்துல் ஹக் அறக்கட்டளையுடைய பெண்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.